நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். சேலம் ஆத்தூர் விவசாயி சக்திவேல் ரேஷன் அரிசியை கடத்திய போது குடிமைப் பொருள் குற்றப்புலனாய்வு போலீசார் சக்திவேலை கைது செய்து ஜாமீனில் எடுத்தனர். பின் ரேஷன் அரிசியை கடத்துமாறும் மாதம் 15,000 ரூபாய் லஞ்சம் தருமாறும் கட்டாயப்படுத்தினர். ரேஷன் அரிசி கடத்தி விற்பனை செய்ய விருப்பமில்லை. எனவே லஞ்ச ஒழிப்பு போலீசார் மூலமாக குடிமைப் பொருள் போலீசாரிடம் சக்திவேல் லஞ்ச பணம் 15,000 ரூபாய் ஏட்டு ராஜலட்சுமியிடம் லஞ்சம் கொடுக்கும்போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக பிடித்து இன்ஸ்பெக்டர் மற்றும் 2 எஸ்ஐக்களை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஒசூரில் விமான நிலையம் அமைக்கும் முடிவை மத்திய அரசு கைவிட்டதாக தகவல். பெங்களூரில் இருந்து 74 கிலோமீட்டர் தொலைவிற்குள் ஒசூர் விமான நிலையம் வருவதால் புதிய விமான நிலையம் அமைப்பது கைவிடப்பட்டுள்ளதாக தகவல். சபரிமலை ஐயப்பன் கோவில் தங்கத்தகடுகள் காணாமல் போனது கண்டித்து கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அலுவலகம் முற்றுகை. எதற்கும் தயாரானவர்கள் கேரளா சேட்டன்கள். உசிலம்பட்டியில் 2ஆம் வகுப்பு படிக்கும் 6 மாணவ மாணவிகள் வீட்டுப்பாடம் எழுதி வராததால் வகுப்பு ஆசிரியர் 6 மாணவ மாணவிகளை பிரம்பால் அடித்து காயப்படுத்தியதால் ஆசிரியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பெற்றோர் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள 10 கிலோமீட்டர் உயர்மட்ட மேம்பாலத்தில் இரவு நேரங்களில் வாகனம் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பரவிய செய்தி புரளி என கோவை போக்குவரத்து பிரிவு துணை கமிஷனர் அசோக் குமார் கூறினார். தாராபுரம் நகரில் அண்ணா சிலை அருகில் கிழக்குப்புறம் விசி கட்சியினர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது செருப்பை வீசிய நபரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இப்போது நீங்கள் ஊழலை நேரடியாக பிரதமர் அலுவலகத்திற்கு புகார் அளிக்கலாம். அரசு சேவைகளில் லஞ்சம், தாமதம், மோசமான நடத்தை குறித்து குடிமக்கள் புகார் அளிக்க பிரதமர் அலுவலகம் ஒரு ஹாட்லைனை தொடங்கியுள்ளது. 9851145045.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.